நாகரின் சந்நிதானம் வாவரின் சந்நிதானம், நாகரின் சந்நிதானம் வாவரின் சந்நிதானம் நாளை.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப பகவான் இருந்த இடம், அதான் அவருடைய கால் பதிச்ச இடம். முன்னாடி எல்லாம் ரொம்ப முள்ளா இருந்தது. அப்போ நாங்கள் வேண்டிட்டு போவோம், இங்கே வந்து பண்ணுறதுக்கு வழி இருக்குமான்னு சொல்லிட்டு அப்படியே முள்ளுல நடந்து வந்து கும்பிட்டுட்டு போவோம். அது ஏங்க சிறப்பு வாய்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருப்பாற்கடலில் அவங்க வந்து பால் கடைஞ்சாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து அதை குடிச்சிட்டாரு, அதை தடுத்தாங்க, அந்த கதைலாம் தெரியும். அதெல்லாம் முடிஞ்சு அவங்க பெருமூச்சு விட்டப்போ என்ன நடந்ததுன்னா, அப்போதான் வந்து அசரீரி சொல்லுது, நீங்கள் எல்லாம் இப்போ உங்களுடைய பிரச்சனைலாம் தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க, மிகப்பெரிய ஒரு சிக்கல் உங்களை நாடி வந்துட்டு இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மகிஷாசுர மர்தினி அப்படிங்கிற ஒரு அறைக்கு வந்து வரப்போறாங்க இந்த பூலோகத்தில். அந்த மனிதர்களையும் தேவர்களையும் ரொம்ப ஆட்டி படைக்க போறாங்க. அவங்க வந்து எப்படின்னா அந்த பிண்டத்தை சாப்பிட்றவங்க, நமக்கெல்லாம் சாப்பாடு எப்படியோ நரமாமிசம் சாப்பிட்றவங்க அவங்க.
நரமாமிசம்.
அந்த மாதிரி இருக்கப்போ அவங்க இதுக்கு என்ன நீங்கள் பிளான் பண்ண போறீங்க, அவங்கள வளர விட்டீங்கன்னா நடக்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்கும், இந்த பிரபஞ்சமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ தான் யோசிக்கிறாங்க. எல்லாரும் யோசிக்கிறப்போ ஒரு சாதாரண சக்தியால் அந்த அசுர சக்தியை அழிக்க முடியாது.
அதுக்காக வந்து ஒரு ரொம்ப ஒரு விசேஷமாக ரொம்ப ஆற்றல் பொருந்திய ஒரு சக்தி உருவாகணுன்றப்போ பெண் கலப்பே இல்லாமல் ஒரு சக்தி உருவாக்குறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ரீமன் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் கலந்து யோசிச்சு என்னுடைய பவரையும் உங்களுடைய பவரையும் சேர்த்து ஒரு சக்தி உருவாக்கும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் ஐயப்ப சக்தி. அவர் எப்படி இங்கே பிறந்தாரு வளர்ந்தாரு அந்த கதைலாம் உங்களுக்கு நிறைய பார்த்துட்டீங்க. அப்படி வந்துட்டு கடைசியாக அந்த அவதாரத்தில் மகிஷாசுர வர்தினி மதம் புரிய அந்த வதம் புரிய போகிறப்போ இங்கே வந்து தான் கடைசியாக சண்டை ஆரம்பிக்குது. இங்கேருந்து போகிறாங்க. இதுக்குள்ளே இது உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக காடு, ஒரு 60 கிலோமீட்டர், அதுதான் 48 மைல் இங்கேருந்து சபரிமலை போகிற வரைக்கும் அந்த காடு. அந்த காட்டில் தான் அந்த சண்டை நடந்தது, திக் ஃபாரஸ்ட். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வாவர் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் இருந்தார். அவர் யாருன்னா இந்த காட்டு பகுதியில் அந்த வழிப்பறியில் ஈடுபடுற அந்த ஒரு கும்பல் அவங்க. அப்புறம் ஐயப்ப பகவான் இங்கே வந்து அவர்கிட்ட சொன்ன பிறகு அந்த அவர் ஞானம் பெற்று அவர் வந்து திருந்தி நல்ல மனுஷனாக மாறி இனிமேல் நான் சேவை பண்ணுறேன் அப்படின்ற மூடுக்கு வந்த பிறகு ஐயப்ப பகவான் வேறு யாரையும் கூட்டும் போல சண்டைக்கு இந்த வாவரும் அவருடைய படையும் தான் அந்த சண்டைக்கு கூட போச்சு. இவருக்கு காட்டில் துணையாக இருந்தவங்க அவங்க தான். அவர் கிளம்பும்போது இந்த இடத்துல கடைசியாக நின்று தியானம் பண்ணிட்டு போறாரு. யாரையும் அவங்களுடைய அதிதேவதை, அதிதேவதைன்றப்போ பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவையும் சிவபெருமானை நோக்கி அர்த்தநாதீஸ்வரன்றது அதான். அங்கே வந்து அந்த ப்ரே பண்ணிட்டு போன இடம் இது. இந்த இடத்துல கும்பிட்டீங்கன்னா ஐயப்ப பகவானுடைய முழு அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி தான் இந்த இடம் ஆரம்பிக்குது. நீங்கள்லாம் இப்போ ஏன் இந்த கன்னிசாமிகள் இப்படி போறீங்க அப்படின்னு கேட்டப்போ அந்த அவங்க கூட போச்சு பாருங்க அந்த படை வீரர்களாக இப்போ நீங்கள் ஐயப்ப பகவானுக்கு போக போறீங்க. அந்த சண்டைக்கு போகிற காட்சி வந்து இப்போ நம்ம கொண்டாட்டமாக கொண்டாட போகிறோம். இப்போ ஆட்டம் பாட்டெல்லாம் வச்சு Pettai thullal நடக்க போகுது வெளியில். அதுதான் இந்த இன்சிடென்ட்டினுடைய முழு டிஸ்கிரிப்ஷன். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். எல்லாரும் பகவான் நினை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுவாமி
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
ஆண்டவா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல வழிகளையும் மன்னித்தருள்வாய். வில்லாலி வீரனே வீரமணி கண்டனே காசி ராமேஸ்வரம் அழைக்காலும் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
சாமி போட்டு
யாராவது கட்டுங்க.
கட்டுங்க, இந்த உங்கள்கிட்ட கட்டுங்க.
கன்னிசாமி
அவர் கட்ட வச்சு
வர 2வது வருஷம் 3 வருஷம் அவருக்கு அவருக்கு கட்டுவது.
அல்ல, அவருக்கு கட்ட விடுங்க.
கன்னிசாமி 3 வருஷம் அவருக்கு இப்போ நீங்கள் கட்டலாம், நீங்கள் ஒன்று கட்டலாம்.
நீங்க எல்லாம் அப்படியே திரும்புங்க, ஸ்டில்லு கொடுங்க. எல்லாம் அப்படி திரும்புங்க. எல்லாம் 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 அப்படி திரும்புங்க.
நீங்களாம் போருக்கு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து நினைக்கணும்.
எல்லாம் அப்படி.